வணக்கம், உங்களிடம் பேசுவது கல்பனா முருகதாஸ். இன்று முருகனுக்கு ஏன் அரோகரா என்று சொல்கிறார்கள் என்று பார்ப்போம். ஷஷ்டியின் நாயகராக கருதப்படுகின்ற முருகப்பெருமானின் பெருமைகளையும் புகழையும் சொல்வதற்கு மனித வாழ்வின் ஆயுள் காணாது. எத்தனை பிறவி எடுத்தாலும் அழகன் முருகனின் பெருமைகளை வார்த்தைகளால் அடக்க முடியாது. அது ஆகாயம் போன்று வளர்ந்து கொண்டே இருக்கும். பொதுவாக முருகனை வணங்கும் போது முருகனுக்கு அரோகரா, கந்தனுக்கு அரோகரா என்று கூறி வணங்குவது வழக்கம். இந்த அரோகரா என்பது அரஹரோ ஹரா என்ற சொற்களின் சுருக்கமாக கருதப்படுகின்றது. துன்பம், துயரம் போன்றவைகளில் இருந்து எங்களை காப்பாற்றும் முருகா என்பதையே அரோகரா என்று கூறப்படுகிறது. அதையடுத்து அரோகரா என்ற சொல் எதற்காக எப்படி வந்தது என்றும் அதன் அர்த்தம் குறித்தும் தெரிந்து கொள்வோம். தமிழ் கடவுளான முருகப்பெருமானை வணங்கும் போது உலகம் முழுவதுமே கந்தனுக்கு அரோகரா, முருகனுக்கு அரோகரா என்று கூறி வணங்குவதுதான் வழக்கமாகும். அரோகரா என்பதில் ரோகம் என்றால் நோய், அரோகம் என்றால் நோயில்லாமல் என்று அர்த்தமாகும். அரண் என்றால் காப்பவன், ஹர என்றால் நீக்குபவன் என்று அர்த்தமாகும். முருகா, நோய் நொடி மற்றும் துன்பங்களில் இருந்து எங்களை காப்பாற்றி காத்தருள வேண்டும் என்பதே இதன் முழுமையான அர்த்தமாக கருதப்படுகின்றது. உலகில் சிறிது காலமே வாழ முடிகின்ற மனித வாழ்வில் எத்தகைய துன்பம், நோய் போன்ற எதுவுமின்றி சிறப்பாக வாழ்வதற்கு துணையாக இருக்க வேண்டும் என்பதற்காகவே முருகப்பெருமானை வணங்கும் போது அரோகரா என்று கூறி வழிபாடு செய்கிறார்கள். சிவபெருமானை வணங்கும் போது ஹரஹர மகாதேவா என்று கூறி வணங்குவது வழக்கமாகும். சமய குரவர்களில் ஒருவரான திருஞான சம்பந்தர் ஒரு முறை பல்லக்கில் அமர்ந்து பயணம் செய்யும் போது பல்லக்கை தூக்கி சென்றவர்கள் பயணகளைப்பு தெரியாமல் இருப்பதற்காக ஏலேலோ ஐலசா ஏலேலோ என்று பாடிக்கொண்டு சென்றார்கள். இதை கேட்ட திருஞான சம்பந்தர் அதற்கான அர்த்தத்தை கேட்டார். அதற்கான பொருள் யாருக்கும் தெரியவில்லை. அதையடுத்து பொருள் இல்லாத ஒன்றை சொல்வதை விட அரஹரஹர என்று சொல்லுங்கள் என்று திருஞான சம்பந்தர் கற்றுக் கொடுத்தார். அதன் பிறகுதான் அரஹரஹர என்று கூறும் பழக்கம் தொடங்கியது. பின்னர் அதுவே காலப்போக்கில் சுருங்கி அரோகரா என்றாகிவிட்டது. இவ்வாறாக முருகனுக்கு அரோகரா என்று கூறும் பழக்கம் திருஞான சம்பந்தர் மூலமாக வந்தது என்பது குறிப்பிடத்தக்கது. தைப்பூசம், பங்குனி உத்திரம், வைகாசி விசாகம், ஐப்பசி, கந்தசஷ்டி, கார்த்திகை மாத பெரிய கிருத்திகை போன்ற திருவிழாக்களின் போது முருகனுக்கு காவடி எடுக்கும் பக்தர்கள் வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, கந்தனுக்கு அரோகரா, வெற்றிவேல் வீரவேல் என்று கூறி வணங்குகின்றனர். மேலும் சஷ்டி கிருத்திகை தினங்களில் முருகனை வணங்கும் போது வெற்றிவேலை கையில் ஏந்தியிருக்கும் முருகா, உன் வேலால் எங்கள் துன்பங்களை நீக்கி எங்களை காத்தருள்வாயாக என்று கூறி வணங்குகின்றனர். என்று மார்கழி வளர்பிறை சஷ்டி தினத்தில் முருகப்பெருமானை அரோகரா என்று கூறி வணங்கும் போது சகல சௌபாக்கியங்களும் கிடைக்கும்.
அரோகரா என்ற சொல்லுக்கு போய்விட்டது என்று பொருள். ஹரஹோஹர என்ற சொல்லே தமிழில் அரோகரா என திரிந்துவிட்டது. சிவநாமங்களில் அற என்ற சொல் உயர்ந்தது. அரஹர என்றால் பாவங்கள் போய்விட்டது என்று பொருளாகும். இதை தொடர்ந்து கூறினால் பாவங்கள் அனைத்தும் ஒழிந்துவிடும். அதனால்தான் அண்ணாமலையில் சிவபெருமானை வணங்கும் போதும் அண்ணாமலைக்கு அரோகரா என்று கூறப்படுகின்றது என்று சொல்லி விடைபெறுவது கல்பனா முருகதாஸ்.